Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டார்னா, இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அல்லது ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் நான் அதை இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அவங்க தப்பானவங்க அப்படின்னு உடனே அதை நான் uninstall பண்ணிட்டேன். அப்போ uninstall பண்ணதுக்கப்புறம் என்னுடைய கான்டாக்ட் நம்பரை அவங்க எடுக்க முடியுமா? கான்டாக்ட் நம்பர், Gallery, அதுக்கப்புறம் மற்ற பிற டீட்டெயில்களை அவங்களால என்னுடைய மொபைல்லேருந்து எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலாக தான் இந்த ஒரு வீடியோ அப்படின்றது. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அப்படின்றது சொல்லியிருக்கிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ தமிழையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கடந்தது ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட கைமாத்தா கொடுத்த பணத்தை எப்படி ரெக்கவரி பண்ணுறது, அதை எந்த மாதிரி நம்ம அப்ரோச் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் சொந்தக்காரங்கன்னு ஒரு ஆப் ஒன்று இருக்குது, அந்த ஆப்னா என்ன, அது எப்படி செயல்படுது, மாதம் 5000 ரூபா வட்டி தரேன்னு சொல்லுது, அதெல்லாம் எல்லாத்தையும் வந்துட்டு நான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்துருக்கேன். நம்மளோட வீடியோ தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இப்போ தான் கடைசி கரண்ட் வீடியோவாக அதுதான் நான் போட்டேன். நான் மறக்காம அதெல்லாம் போய் பார்க்கலைன்னா பார்த்துடுங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த இதுக்குள்ள ட்ராவல் பண்ணலாங்களா? அதாவது ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றது எதனால இந்த டீட்டெயில் கேட்குறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். என்னென்ன விஷயங்கள் அவங்களால இதில் பண்ண முடியும் அப்படின்றத அடுத்தது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு டீட்டெயில் வாங்குறாங்க, அதாவது வந்து கான்டாக்ட் லிஸ்டாலோ கேலரியிலோ இதெல்லாம் எதுக்காக வாங்குறாங்க அப்படின்னா, முதல்ல கான்டாக்ட் லிஸ்ட் அலோ அப்படின்றது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்துட்டு நீங்க கொடுக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் நம்பரு, சில ஓடிபி இதெல்லாம் வந்துட்டு அவங்க பார்க்கணும். உங்களுக்கு ஓடிபி அனுப்பணும்னா இதுக்கு நீங்க அலோ கொடுத்தாதான் எங்களுடைய ஆப் தரப்புல உங்களுக்கு ஓடிபி வரும். அதுலயும் என்னன்னா, அந்த சிம்பிளா வந்து காப்பி பேஸ்ட் பண்ற மாதிரி முன்னாடியே வந்துடும் பாத்தீங்களா, ஆட்டோ காப்பி அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு கட்டமைப்பு. நீங்க ரெஃபரன்ஸ் நம்பர் எங்களுக்கு கொடுக்குறீங்க, நாங்க எப்படி அதை நாங்க பாக்குறது, நீங்க எதுக்கு கான்டாக்ட் லிஸ்ட் அலோ கொடுத்தா தான் பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இதெல்லாம் கேட்கறாங்க. அண்ட் அதே போல Gallery, நம்ம வந்து ஒரு போட்டோ எடுக்கிறோம், செல்ஃபி எடுக்கிறோம், இல்லை நம்ம ஏதாவது கேஓசி டாக்குமெண்ட் வந்து அதில் அப்லோட் பண்றோம் அப்படின்ற பட்சத்துல ஸோ அதை வந்துட்டு கேட்குறாங்க. ஆனால் சில அப்ளிகேஷன் கேஓசி டாக்குமெண்ட் கேட்குறாங்க தான், சரி ரைட், அவங்களுடைய சேஃப்டிக்காக கேட்குறாங்க. ஆனால் இங்கே வந்து டிஜிலாக்கரையும் கேட்குறாங்க. டிஜிலாக்கரில் ஆல்ரெடி எல்லா டீட்டெயிலும் எனக்கு இருக்கும், ஃபோட்டோவில இருந்து எல்லாத்தையுமே நாங்கள் அதில் வச்சிருப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் மறுபடியும் ஃபோட்டோவுக்கு இந்த Gallery அளவு கேட்கணும், ஸோ கேமரா அளவு கேட்கணும், இதெல்லாம் எதுக்கு கேட்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. சரி ஓகே, விட்டுருங்க, அது கொஷினாக வச்சுப்போம், நம்ம என்ன ஏதுன்றது அப்புறமா பேசலாம் அதை பற்றி. அடுத்தது வந்துட்டு நம்ம இந்த File Manager அளவு அப்படின்றது, நீங்கள் வந்துட்டு இப்போ ஃபோட்டோ எடுக்கல, என்கிட்ட வந்து டாக்குமெண்ட்டாக தான் இருக்கு, அதனால தான் File Manager maximum ஒரு சில இதில் அளவு கேட்க மாட்டாங்க. ஸோ அது அவங்க கேட்கவே மாட்டாங்க. ஆனால் ஒரு சில இதில் இதெல்லாம் கேட்பாங்க, எல்லாத்தையுமே இருக்கிற என்னென்ன இருக்கோ எல்லா பர்மிஷனும் அவங்க கேட்பாங்க. அப்போது நாங்கள் அதில் வந்து நீங்கள் டாக்குமெண்ட்டாக வச்சிருக்கிறீங்க, பிடிஎஃப் ஃபைலாக வச்சிருக்கீங்கன்னா அதை நீங்கள் அப்லோட் பண்ணல, ஸ்டேட்மெண்ட்லாம் அப்லோட் பண்ணல, அதுக்காக வந்துட்டு அதை கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அடுத்த கட்டம் அப்படின்றது என்னன்னா, கான்டாக்ட் லிஸ்ட் அலோ அப்படின்றது, கான்டாக்ட் லாக் அலோ அப்படின்றது, அதாவது இப்போ ப்ரீவியஸாக நம்ம பேசின கான்டாக்டோட அது வந்துட்டு அலோ அப்படின்றது வந்து கேட்பாங்க. இது எதுக்குன்னு தான் எனக்கு இப்போ வரைக்கும் புரியல.
என்னத்துக்கு இது கேட்குறாங்க? ஒருவேளை நம்ம பணம் கட்டலைன்னா அவங்க அந்த லிஸ்ட்ல இருக்கிற நம்பருக்கெல்லாம் கால் பண்ணி இவங்க பணம் கட்டல பணம் கட்டலன்னு சொல்லுவாங்களோ தெரியல. ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே கேட்குறாங்க. சரி, ஓகே, ஒரு அப்ளிகேஷன் ஸோ என்னுடைய மொபைலில் இருக்கிற வரைக்கும் தான் அதனால என்னுடைய டீட்டெயில் எல்லாத்தையும் எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே நமக்குள்ள எல்லாருக்கும் வரும். அதை uninstall பண்ணதுக்கப்புறம் ஸோ இது ஒருவேளை பேக் எண்டில் ஒர்க் ஆகிட்டு இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி. ஸோ இது இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்ற பட்சத்தில் வந்துட்டு நமக்கு நிறையா பயம் அப்படின்றதுக்கும் கேள்விகள் அப்படின்றது நிறைய இருக்கும். ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன்னா இதை தாண்டி அவங்க என்ன பண்ணிட போறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம விட்டுட்டு போயிடலாம். பட் நம்ம இந்த மாதிரி 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தாங்க. அதாவது ஒரு மொபைல் அப்ளிகேஷன் உங்களுடைய மொபைலில் இருந்து அது நீக்கப்பட்டுருச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னதாலாம் உங்களுக்கு வந்துட்டு ஃபைல் மேனேஜருக்குள்ளே போனீங்கன்னா டேட்டா ஆப்ஷன் இருக்கும், ஆண்ட்ராய்டு அப்படின்னு இருக்கும், அதில் வந்து ஓபிபின்னு இருக்கும், இல்லை வந்து ஆண்ட்ராய்டு இருக்கும். அதுக்குள்ளே போனோம்னா அதில் ஒரு ஃபைலாக இந்த ஒரு ஆப் வந்து கிரியேட் ஆகி அங்கே உட்காந்துட்டு இருக்கும். ஸோ அது ஒரு விஷயம். ஆனால் அவங்களால லைவ் ஆக்சஸ் அப்படின்றது பண்ண முடியாது, இது அங்கே உட்காந்துட்டு இருக்கும். மறுபடியும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது ஈஸியாக எல்லாத்தையுமே அது வந்துட்டு ரெக்கவரி பண்ணி வச்சுக்கோ. அதாவது வந்துட்டு நேச் ஃபார்ம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி தான் அது வந்து ரெக்கவரி பண்ணி எடுத்து நேர் பண்ணி வச்சுக்கோ. ஓகே, இதுல இருந்து நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பண்ணிடும். அது வரைக்கும் அது அங்கதான் இருக்கும். அப்போ முதல்ல இருந்ததெல்லாம் அப்படி இருந்துச்சு, நம்ம இங்கே uninstall பண்ணோம், அங்கே போய் வந்துட்டு அந்த ஃபைலை டெலீட் பண்ணோம். பட் இப்போ இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்றது அந்த மாதிரி கிடையாது. ஸோ நீங்கள் ஜஸ்ட் ஆப்பை uninstall பண்ணிட்டாலே டோட்டலாக அந்த ஒரு மொபைலுக்கும் உங்களுடைய மொபைலுக்கும், சாரி, அந்த ஒரு ஆப்புக்கும் உங்களுடைய மொபைலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு வந்துட்டு துண்டிக்கப்பட்டுரும். ஸோ இது ஒரு கனெக்ஷன் கட் பண்ணி விட்ட மாதிரி தான். மறுபடியும் எடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணோம்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அது நீங்கள் மறுபடியும் ரீஇன்ஸ்டால் பண்ணணும், மறுபடியும் ரீடீட்டெயில் கொடுக்கணும், இதெல்லாமே நடக்கணும். அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணால் மட்டும் இது நடந்துராது. அப்போது உங்களுடைய டீட்டெயில் அப்படின்றது அவங்ககிட்ட லைவாக போகாது. ஒருவேளை நீங்கள் கொடுக்கும் பொழுதே அவன் ஏதாவது நோட் பண்ணி வைக்கிறது, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இதை நம்ம தெரிஞ்சுக்கணும், அவன் இதை எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ண முடியாது. இதெல்லாம் ஸ்டோர் பண்ணோம்னா மிகப்பெரிய ஒரு சர்வர் வைக்கணும். அதை பற்றி நம்ம ஆல்ரெடி கூட வீடியோ போட்டிருக்கிறோம். அதை அவன் ஸ்டோர் பண்ணோம்னா முடியாது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ண உடனே டீட்டெயில் எல்லாம் அங்கே போய் ஸ்டோர் ஆகணும் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது ராஜா, வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அங்கே போய் வந்து ஸ்டோர் ஆக முடியாது அது. ஏன்னா நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணுறோம், ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணும்போது எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்குது, அது எக்ஸ்ட்ராக்ட் ஆகணும், இங்கேருந்து அப்லோட் ஆகணும், அது ப்ராசஸ் ஆகணும், பேக் அண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கணும், ஒருவேளை தப்பான இது எதுவும் டவுன்லோட் ஆகிட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால அவனால லைவாக எதையும் பேக்கப் எடுக்க முடியாது. இங்கே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி டீட்டெயில் கொடுத்த உடனே அவன் இதில் போய் பேக்கப் ஆகிடுமான்னு, அதாவது எல்லாமே ஸ்டோர் ஆகிடும், டவுன்லோட் பண்ணி வச்சிருவான்னு கேட்டீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். என்னை பொறுத்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு எப்படி சொல்றது, ஸோ ப்ராக்டிக்கலாக ஒரு ப்ராப்பராக இதுதான் வந்துட்டு ரியாலிட்டி அப்படின்னு பார்க்கக்குள்ள அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா அந்த அப்ளிகேஷன் ஒரு நாளைக்கு எத்தனையோ லட்சம் பேர் இன்ஸ்டால் பண்ணலாம். அப்போ உடனே எப்படி, ஏன்னா இப்போ என் மொபைலில் பார்த்தீங்கன்னா 1.5 GB, sorry 128 GB இருக்குது, அதில் வெறும் 18 GB தான் ஃப்ரீயாக இருக்குது. அப்போ மீதியெல்லாம் வீடியோ பிக்சர் இருக்குது. அதெல்லாம் அவன் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா அவன் சர்வர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கணும். அவன் சின்னதாக வந்துட்டு நம்ம எல்லாம் சாட் ஜிபிடியில் லைக் போட்டதுக்கே சாட் ஜிபிடி கொதிக்குதுன்றாங்க.
நம்மெல்லாம் லைக் போட்டதுனாலேயே அதை பற்றி நான் தனியாக சொல்லியிருக்கிறேன் நான். இதுக்கே இப்படி இருக்குன்னா ஒன்றுமே இல்லாமல் சும்மா அம்மா லேப்டாப் வச்சு இவன் பண்ணிட்டு இருக்கவனுக்கு அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவனால் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்க முடியாது. அதனால தான் உடனே அப்ளிகேஷன் uninstall பண்ணிருங்க சொல்லுவேன். அந்த மாதிரி பண்ண எல்லாருக்குமே இதுல இருந்து ஈஸியாக வெளியில வந்திருக்கிறாங்க. அதுக்காக இந்த மாதிரி அப்ளிகேஷன் நான் போய் பார்ப்பேன், அதுல வந்துட்டு ட்ரை பண்ணுவேன், அதுக்கப்புறம் இதை uninstall பண்ணிடுவேன், நான் சேஃப் தானே அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுதான் தப்பு. இவனே ஒரு தப்பானவன். இவன் தப்பானவன்றது நீங்க பணம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா RBI cyber security தரப்பு இதை நோட் பண்ணிட்டு இருப்பாங்க. தப்பானவன்றது நீ என்னடா பணத்தை எடுக்கிற அப்படின்ற மாதிரி உங்களுடைய அக்கௌண்ட்டை லாக் பண்ணி விட்டுருவாங்க. அதனால அந்த மாதிரி தவறுகளையும் செய்யாதீங்க, இந்த மாதிரி செயலுக்குள்ள போகாதீங்க. ஸோ தயவு செஞ்சு தெரியாம போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி கட்டமைப்பு இதுக்காக நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இந்த 7 நாள் அப்ளிகேஷன் வந்து நம்ம எப்படி வெளியில வரதுன்றதுக்கான வீடியோ, அதெல்லாம் போய் பார்த்து இதுல இருந்து ஈஸியாக வெளியில வந்துடுங்க. முதல்ல 1930க்கும் சைபர் செக்யூரிட்டி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நடந்துச்சு சார், இந்த மாதிரி அப்ளிகேஷன் நான் லோன் எடுத்துட்டு எனக்கு தெரியாது, எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி அப்ளிகேஷன் தெரியுது, இதுல இருந்து வெளியில வரதுக்கு என்ன சார்னு சொன்னீங்கன்னா அவங்க ஃபர்தராக அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றது வந்து சொல்லிடுவாங்க. ஸோ இப்படிதான் இது எல்லாமே இருக்கு. அதனால ஒரு அப்ளிகேஷன் உங்களுடைய மொபைலில் இருக்கு, அதை நீங்க uninstall பண்ணிட்டீங்கன்னா அதனுடைய கரண்ட் பேக்கப் அப்படின்றது இருக்காது. அதை ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கணும்னா கிடையாது. ஒருவேளை இந்த பார்த்துட்டு நம்ம ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்கிரீன்ஷாட்டை மேபி எடுத்து வச்சிருக்கலாம். அதே போல இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவன் ரெகுலராக மெனக்கட்டு நோட் பண்ணி சித்தப்பாவை கால் பண்ணிட்டான் இந்த நம்பருக்கு, இந்த நம்பருக்கு பெரியப்பாவை கால் பண்ணிட்டான், இந்த அத்தைக்கு கால் பண்ணிட்டான், இந்த மாதிரிலாம் ஒன்று ஒன்றா டிக் பண்ணி டிக் பண்ணி டிக் பண்ணி பண்ணிட்டு இருக்க மாட்டான். Because அவன் கொடுக்குற அமௌண்ட் அப்படின்றது பாவப்பட்ட அமௌண்ட். இது கூட ஒருத்தர் வந்து சிரிச்சாரு, பாவப்பட்ட அமௌண்டா அப்படின்ற மாதிரி சிரிச்சாரு. ஸோ ப்ராக்டிக்கல் அதுதான் உண்மை. எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க சம்பாரிச்ச பணத்தை வந்துட்டு இவனுங்க அதுல இருந்து மிரட்டி உருட்டி வாங்கி அதை ஒருத்தவங்களுக்கு லோனாக கொடுக்குறானுங்க. அது பாவப்பட்ட அமௌண்ட் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இவங்க கால் பண்ணலாம் மாட்டாங்க. ஜஸ்ட் அதை ஆப்பை uninstall பண்ணிட்டு, வாட்ஸ்அப் uninstall பண்ணிட்டு, சோஷியல் மீடியாவில் இருக்க ப்ரொஃபைல் பிக்சராக லாக் பண்ணிட்டு, ஸோ ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி இதை பண்ணிட்டு வெளியில வந்துடுங்க. இதுக்காக ஒரு வீடியோ. அடுத்து 1930க்கு ஆர் இல்லைன்னா சைபர் செக்யூரிட்டி போர்ட்டலை நீங்கள் கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்குறது தான் சார் சரியான வழியும் கூட. ஸோ அதுக்காக தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ரொம்ப தெள்ள தெளிவாக வீடியோ இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி அப்ளிகேஷன் தயவு செஞ்சு போகாதீங்க, போய் எடுக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தயவு செஞ்சு, ஏன்னா இது எல்லாமே அங்கீகரிக்கப்படாது அப்படின்றதுனால நமக்கு நிறைய பின்னாடி பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. லீகலாக கூட வரலாம், பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணலாம். நிறைய பேருக்கு இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு வேற இருக்குது. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ரொம்ப நேரமாக வீடியோ பேசிக்கிட்டே இருக்கேன், ரெக்கார்ட் பண்ணிட்டே இருக்கேன், டயர்டாக இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.